வணக்கம். தலைவலிக்கு நிவாரணம் தர முக்கிய உணவுகளை பத்தி பார்க்கலாம். தலைவலி வந்து தனக்கு வந்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்றது மிகைப்படுத்தப்பட்ட சொல்லல்ல. உண்மையில தலைவலி வந்துச்சுன்னா மொத்த செயலுமே பாதிக்கும். தலைவலியோடு வேலைகளும் கூட சேர்ந்து என்ன செய்யறதுனே தெரியாம தவிப்பாங்க. முதல்ல தலைவலி எதனால வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்னா தெரிஞ்ச வாட்டி அதுக்கப்புறம் பிரச்சனைகளை சுலபமா கையாளலாம். எதனால வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அதை தவிர்க்கணும். தலைவலி சிலருக்கு சாப்பிட்ற மசாலா உணவுனாலையும் காலையில சாப்பிடாம இருந்தாலும் பித்தம் அதிகமா போனாலும் வேலை அழுத்தம், மலச்சிக்கல் இந்த மாதிரி நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இது வாஸ்குலர் தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல தலைவியோடு தலைவலியோடு வாந்தி குமட்டலும் ஏற்படும். தலைவலிக்கு வந்து தலைவலி வந்துச்சுன்னா அதை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. பால். உடல்ல அமிலத்தன்மை அதிகமாகும் போது தலைவலி உண்டாகும். அதனால ஒரு கிளாஸ் கொழுப்பு குறைஞ்ச பாலை குடிங்க. இது தலைவலியை குறைக்கும். வெது வெதுப்பா குடிக்கணும். பசலைக்கீரை சூப். பசலைக்கீரையில ரிப்போப்ளேவின் இருக்கு. இது தலைப்பகுதியில இருக்கிற நரம்புகளுக்கு இதம் அளிக்கும். பசலைக்கீரையில சூப் குடிச்சிட்டு வந்தாலும் தலைவலி குறையும். அவித்த உருளைக்கிழங்கு. மது குடிச்சிங்கன்னா சிலருக்கு மறுநாள் தலைவலியோடு எழுந்திருப்பாங்க. மதுவினால உடல்ல இருக்கிற பொட்டாசியம் மினரல் சத்துக்கள் இழந்தாலும் தலைவலி வரக்கூடும். இதுக்கு அவிச்ச உருளைக்கிழங்கு நல்ல சாய்ஸ். மீன். மீன் வந்து தலைவலியை போக்குற அருமையான உணவு. குறிப்பா வந்து சாலமன், டனா போன்ற மீன்களை சாப்பிட்டோம்னா தலைவலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். தர்பூசணி. உடல்ல நீர் சத்து குறைவா இருக்கும்போது தலைவலி உண்டாகும். அந்த சமயத்துல தர்பூசணியை சாப்பிடலாம். இதுல இருக்கிற நீர் சத்து வந்து உடல்ல இருக்கிற கனிமங்களை சமன் செய்யும். வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து தலைவலியை போக்குற சிறந்த உணவா பயன்படுது. இதுல இருக்கிற பொட்டாசியம், மேக்னீசியம் இறுகி சுருங்கி இருக்கும் ரத்த நாளங்களை திறந்து தலைவலியை போக்க செய்யுது. பாதாம். பாதாம் வந்து தினமும் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா ரத்த குழாய்களை வந்து ஆரோக்கியமா இருக்கும். தலைவலி வர்றதையும் தடுக்கலாம். அதுல இருக்கிற பொட்டாசியம் வந்து தலைவலிக்கு நிவாரணம் தரும்.
கோதுமை பிரெட் மூளைக்கு வந்து சரியான அளவு கிளைக்கோஜன் கிடைக்காத போது தலைவலியை ஏற்படுத்தும். அது அனது சமயங்கள்ல கோதுமை பிரெட் சாப்பிட்டீங்கன்னா அது கிளைக்கோஜன் அளவை சமன் செஞ்சு அதனால உண்டாகக்கூடிய தலைவலியும் குணப்படுத்தலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.